திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாத பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படின்னா, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிம்ம வீட்டிலிருந்து கன்னியா வீட்டுக்கு இருபத்தி மூணாம் தேதி மாறப்போகிறார். அதே போல புதன் பதினாறாம் தேதி வரைக்கும் கன்னி வீட்டுல ஆட்சி உச்ச பலம் பெற்றிருக்கார். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாயோட சேர்ந்து துலாம் வீட்டுக்கு வரப்போகிறார். சூரியன் புதன் சேர்ந்து புதாத்திய யோகத்தையும், சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து உங்களுக்கு பெண் சாப அமைப்பைகளையும், அதே போல புதனும் செவ்வாயும் சேரும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைகள். இது பொதுவாகவே நடக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைகள். இதுல இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன மாதிரி நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசி, ராசியின் அதிபதி சனி பகவான் வக்கர கதியில ராசிக்கு மூணாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஜாதகத்துல சனி வக்கரமாக இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு நன்மைகள் நிச்சயமாக உண்டு. சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்தாலும் லாபம் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களுக்கு தகர்த்தெறியப்படும். லாபத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும், பணவரவு நல்லா இருக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் மன வருத்தங்கள் இருந்தாலும் அந்த மன வருத்தங்கள் எல்லாமே விலகும். இதெல்லாம் பண்ணி கொடுப்பார். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த புரட்டாசி மாசத்துல சனி உங்க ஜாதகத்துல வக்கரம் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் லாபங்கள், பண வரவு, பணம் கொடுக்கல் வாங்கல், பேச்சு சார்ந்த விஷயத்துல, குடும்பத்துக்குள்ள பேசுற இடத்துல இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பெரியதாக யாரையும் நம்ப வேண்டாம், பெரிய கம்யூனிகேட் எல்லாம் பண்ண வேண்டாம். யாருக்கிட்டையும் உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளோ இதெல்லாம் எதுவும் இந்த மாதத்துல நீங்க செய்யா செய்யாமல் இருப்பதே உங்களுக்கு மிக சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பாருங்க, செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டுல வந்து இருக்கிறார். அப்ப ராசிக்கு பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்து தன்னுடைய ராசியாக இருக்கக்கூடிய நாலாம் வீட்டை பார்க்கும் பொழுது ஒரு மனசு தெளிவா இருக்கும். திருக்கணித முறைப்படி, வாக்கிய முறைப்படி ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, முடியல அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ல இருந்தாலும் கூட செவ்வாய் தன்னுடைய ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனதில் இருந்து வந்த வலிகள், மனதில் இருந்து வந்த வருத்தங்கள் இதெல்லாமே விலகும். மனசு ஒரு தெளிவா இருக்கும். கொஞ்சம் வீடு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் விலகிரும். வீடை ஒரு இப்போ ஒரு வீடு விற்கிறீங்க அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அது இந்த காலகட்டங்களை வித்தீங்கன்னா ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா நாலுங்கிறது பெருமாள் ஸ்தானம், பத்தாம் இடம் அப்படிங்கிறதும் பெருமாள் ஸ்தானம். அப்ப இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து நாலாம் அதிபதி பத்துல இருக்கும்பொழுது வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு, சொத்துக்கள், இடமோ ஏதாவது வாங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அதற்குண்டான ஒரு அமைப்புகள், உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, தொழில் ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறது. ஏன்னா அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறார் இல்லையா, அதனால தொழில நல்ல வளர்ச்சி கொடுக்கறது. இதற்கு முன்னாடி போட்டப்ப கூட தொழில வந்து ஒரு வளர்ச்சி இல்லைங்க, லாஸ் ஆயிருச்சு, பெரிய அளவுக்கு தொழில் சார்ந்த இடத்துலயும் நல்லா இல்லை அப்படின்னாலோ இந்த கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது யோகம். அது அது வந்து ஒரு விபரீத ராஜயோகம். திடீர் பண வரவு, திடீர்னு தொழில் வளர்றது, எதிர்பார்க்காம வளர்ச்சி, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதியாகி ராசிக்கு எட்டாம் வீட்டுல இருக்கார். அஞ்சு குடையவர் எட்டில் கேதுவோடு இருக்கும் பொழுது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆணாக இருந்தால் பெண்ணிடம் பெண்களிடமும், பெண்ணாக இருந்தால் ஆண்களும் கவனமா இருங்க. உங்களுக்கு இந்த கன்ஜெக்ஷனோ அல்லது உங்க குழந்தைகளுக்கு யாராவது சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்ததுன்னா இந்த மாதம் கொஞ்சம் அவங்கள பாத்துக்கோங்க. என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, எங்க போறாங்க வர்றாங்க அப்படிங்கறத பாத்துக்கோங்க. ஆஹ் பருவத்துக்கு தகுந்தது போல ஒரு தசாபுத்திகள் சரியில்லைன்னா இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது தேவையில்லாத சின்ன சின்ன கெட்ட பெயரை கொடுத்துரும். அதனால அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும், சரிங்களா? அதே போல பாருங்க, அவங்க பத்தாம் அதிபதியாக எட்டுல இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்துல புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். தொழில் வளர்ச்சி உண்டு, புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இருக்கிறத அப்படியே ரோல் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ராசிக்கு புதன் ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாகி ஒன்பதாம் வீட்டிலே நிற்கிறார். ஆறுக்குடையவர் ஒன்பதாம் வீட்டுல வந்து இருக்கும் பொழுது நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்பதாம் இடங்கிறது சொந்த மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டம் போறது, சொந்த இடத்திலிருந்து வெளி இடத்துக்கு போறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப யாராவது வந்து உங்களுக்கு பூர்வீகம் ஆகாது, சொந்த மாவட்டத்துல இருக்க வேண்டாம், வேலைக்காக வெளியே போலாம் அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னால் தாராளமாக இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. சீக்கிரமா உங்களை வெளியே வெளியேற்றிடும். ஏன்னா ஆறு ஒன்பது தொடர்பு அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா வேலைக்காக வெளியூரோ அல்லது படிப்புக்காக வெளியூர் சென்று படிக்கிறதுக்கு உண்டான உயர்கல்வி படிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளோ ஏதாவது ஒண்ணு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறுங்கிறது கடன், நோய், வழக்கு, விஜய வீரிய ஸ்தானங்கள் அப்படின்னு நம்ம ஆறாம் இடத்தை சொல்றோம். அப்ப அந்த ஆறாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில ஏதோ ஒருத்தர் மூலமாக சப்போர்ட் கிடைக்கும். கடன் அடைக்கிறதுக்கோ, ரொம்ப பெரிய கடனாக இருந்தாலும் கூட இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு கொடுத்து அதை அடைக்கிறதுக்கு உண்டான உங்களுக்கு உண்டான அந்த ரொம்ப ப்ரெஷர் குறைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப ஆறு ஒன்பது தொடர்பு முழுக்க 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 பாத்துட்டீங்கன்னா மேக்சிமம் கடன் அடைக்கிறதுக்கோ அல்லது வந்து நல்ல உங்க உடம்புல இருக்கக்கூடிய நோயை விளக்குறதுக்கோ, மருத்துவம் சார்ந்த விஷயத்தை விளக்குறதுக்கோ, அதாவது மருத்துவர் வந்து கிடைக்காம இருக்காங்க, நல்ல மருந்துகள் கிடைக்கல, போன இடத்துல வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஆஹ் எடுக்கின்ற நோய்க்கு வந்து ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கல அப்படிங்கிறது இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் அதுல சிறப்பாக இருக்கும். அடுத்தது பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா இவர் செவ்வாயோட சேர்ந்து துலாம் வீட்டுக்கு வந்துருவார். ஆனாலும் குருவினுடைய பார்வையில இருக்கிறார். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் தொடர்பு, தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யும். தர்ம கர்மாதிபதி யோகம் ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான விஷயங்களும் அல்லது அதற்குண்டான ஏதாவது ப்ராசஸோ ஒரு மருத்துவ செலவுகள் பண்றீங்க அப்படின்னா அதெல்லாம் சிறப்பாக இருக்கிறதுக்கான அமைப்போ, அப்பாவினுடைய தொழில் நீங்க எடுத்து செய்யறதோ அல்லது உங்களுடைய தொழிலை நீங்களும் அப்பாவும் பார்ட்னர் போட்டு செய்யறதுக்குண்டான வாய்ப்புகளோ, உங்க தொழிலை உங்க மகனுக்கு கொடுக்கறதுக்கோ உங்க மகளுக்கு கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகளோ நல்லா இருக்கும். இந்த மாசம் அதை பயன்படுத்தி கொள்ள அது வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ தர்மம் கர்மம் அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய தர்ம உங்க கர்மாவை தர்மத்தினால கழிக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப தர்ம கர்மாதிபதி யோகம்னா இந்த பிறவியில இயற்கையாகவே ஜாதகத்துல அதுக்குன்னு நிறைய தான தர்மம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த தர்ம இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் என்ன பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு இந்த கர்மாவிலயம் கழிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். சூரியன் யார் உங்களுக்கு? எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் வீட்டில் போய் நிற்கிறார். எட்டுக்குடையவர் ஒன்பதாம் வீட்டில் போயிருந்ததுன்னா கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. இருப்பினும் கண்டங்கள் விலகும்.
ஆயுள் பலம் கொஞ்சம் பெருகும், உடம்புல இருந்து வந்த வலிகள் விலகும், அந்த திருஷ்டி எல்லாம் போயிடும். உங்க மேல யாராவது ரொம்ப திருஷ்டி பட்டு வச்சிருக்கிறாங்க, எங்க போய் கோயிலுக்கு போனாலும் என்ன இது பண்ணினாலும் கயிறு கட்டுறோம், அதை பண்றோம், இதை பண்றோம், எதை பண்ணாலும் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்களில் எட்டு ஒன்பது தொடர்பு ஏற்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த திருஷ்டிகள் எல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதனால முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா மகரத்துக்கு இந்த மாதம் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சொத்துக்கள், அதே போல பணவரவு, அதே போல தொழில் நல்லா இருக்கு, திருமணம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் விஷயத்துல தொழில் செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பெண்கள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நோய் நொடிகள் கொஞ்சம் வந்து விலகும் அப்படிங்கிறதையும் காட்டுது. இருப்பினும் பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறதா அமைப்பு. இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்திகள் ரீதியாக சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.